பகை உணர்வு மனதில் ஏற்படுகின்ற ஒரு மாறுபாடு. இன்றைக்கு காலகட்டத்தில் உலகத்தில் ஏன் நம்ம நாட்டில் நடக்கிற பெரும்பாலான கொலைகள், கொள்ளைகள் இது எல்லாமே எதுலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மனசில் ஏற்படுகின்ற பகை உணர்வு. அந்த பகை உணர்வு தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஒரு காரணம். ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், அதில் ஏதோ ஒரு முரண்பாடு ஏற்படும், அதில் ஒரு மனக்கசப்பு ஏற்படும், அது வந்து அவனுக்கு வந்து ஒரு பகை உணர்வாக மாறிடும். சரிங்களா? இந்த மன இந்த மனக்கசப்பை நாம மனசுலேருந்து அறவே அழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மிக சொர்க்கமாக, சொர்க்க பூமியாக இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. வாங்க நாம இந்த அதிகாரத்துக்குள்ள போவோம். இந்த பகை உணர்வால எந்த மாதிரியான விளைவுகள் வாழ்வில் ஏற்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதை நாம எப்படி அதிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? அதிகாரத்துக்குள்ள போகலாம். மற்ற உயிர்களிடம் இணக்கமாக சேர்ந்து வாழ முடியாத பண்பே நோயற்றது. இதுவே மனதில் ஏற்படுகின்ற பகை உணர்வுக்கு அடிப்படை. பாருங்க, முதல் குறள்.